Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி கலர்ஃபுல்லான ஆல் இன் ஆல் பின்னி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த பின்னி கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் shiffon binni, புது வெரைட்டி ஆஃப் பின்னி கலெக்ஷன். என்னென்னா டிஜிட்டல் பிரிண்ட் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் பாக்ஸ் பேட்டர்ன் இருக்குது, ஜரி இருக்குது. ஸோ எல்லாமே வருது, கான்ட்ராஸ்ட் பேட்டர்னாக இருக்குது. ஸோ எல்லாமே வரனால இந்த binni all in all binni collections தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த புது வெரைட்டி ஆஃப் பின்னி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். காட்டுங்கக்கா. ஸோ டிஜிட்டலும் இருக்குது, ஜரியும் இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு ஷிஃபான் அப்படின்றனால நீங்கள் ஃபேட்டாக இருந்தீங்கனாலும் உங்களை ரொம்ப லீனாக காட்டக்கூடிய சாரீ, இல்லை ட்ரெண்டில் இருக்கிற மாதிரியான ட்ரெண்டி கலெக்ஷன்ஸும் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ வாங்க பார்க்கலாம். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. ஸோ சாரீ உள்ள ஃபுல்லாக டிசைன் பாருங்கள். பேப்பர் மறைச்சிருச்சுக்கா. இதுதான் சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேங்க்கா. ஸோ shiffon binni டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கான்னு பார்ப்போம். சிங்கிள் ப்ளீட் எடுத்து பார்ப்போம். அக்கா, அது ஒரு நிமிஷம் மடக்குங்க பாருங்கள். ஸோ அந்தளவு உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இல்லைங்க, சூப்பராக இருக்குது. ஏன்னா ஜரி இருக்குது, டிஜிட்டல் பிரிண்ட் இருக்குது அப்படின்றனால உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாகவும் தெரியல. shiffon binni கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் இருக்குது. இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எவ்வளோ ரேட்டுன்னு பார்க்கலாம். 1635 shiffon binni கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம் டிஜிட்டல் பிரிண்ட்டில். ஸோ சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் வருது, சாரீ ஃபுல்லாக ஜரி வருது, சாரீ ஃபுல்லாக பாக்ஸ் டிசைன் வருது. நல்லா கிராண்டாக இருக்குங்க. ஸோ ரொம்ப பிரைட்டனிங்கான ஒரு கோல்டன் ஜரியும் இல்லை, இது சட்டிலான ஒரு ஜரியாக இருக்குது. இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக பாருங்கள், செம்ம மாசான கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ பின்னிலே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பின்னி நம்ம பார்த்துருக்கோம். Golden binni, silver binni, copper binni, pink copper binni கூட பார்த்துருக்கோம். அப்புறம் காம்பினேஷன்ஸ் ஆஃப் jari binni பார்த்துருக்கோம். அதாவது சில்வரும் காப்பரும் கலந்து வரும் அந்த மாதிரியான பின்னி கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். த்ரெட்டு பின்னி பார்த்துருக்கோம், டிஜிட்டல் பின்னி பார்த்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் ப்ளஸ் ஜரி வரக்கூடிய பின்னி கலெக்ஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் கலர் காம்பினேஷன் பாருங்கள், ப்ளூ வித் ஆரஞ்ச். இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைனு சூப்பராக இருக்குங்க சாரீ கலெக்ஷன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ அடுத்த pink and green saree combination இருக்கிற சாரீ முந்தானா, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். கலர் காம்பினேஷன் பாருங்கள், கிரே அண்ட் க்ரீன் காம்பினேஷன் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸு. ஸோ கிரே பேக்ரவுண்டில் அந்த ஒரு light shade with dark combination ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா பளிச் லுக்கிங் ஒரு பார்டர் முந்தான ப்ளவுஸ் வருது இந்த சாரீ கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும். சூப்பராக இருக்குங்க. இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் ஆல் இன் ஆல் சாரீஸ்னு சொல்கிறேன். ஏன் ஆல் இன் ஆல்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்ந்து ஒரே சாரியில் இருக்குது. அதாவது பின்னியில் வந்து பார்த்திங்கன்னா ஜரி இருக்குது, டிஜிட்டல் பிரிண்ட் இருக்குது, செக்ஸ் பேட்டர்ன் இருக்குது. ஸோ எல்லாமே இருக்குது அப்படின்றனால இது all in all binni collection. இது முந்தான.
இது ப்ளவுஸ் பாருங்கள், டிசைனாக டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இது சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கிற டிசைன் செம்மையாக இருக்குது. இதெல்லாம் பின்னி கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ புது வகை பின்னி கலெக்ஷன். ஸோ இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ்லாம் தேடி உங்களுக்காக வந்து நம்ம ஒரு பேட்டர்ன் எடுத்துகிட்டா எல்லா சாரீஸுமே நம்ம காட்டி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். ஸோ நம்ம கடைக்கே நீங்கள் வந்து எந்த ஷாப்பாக இருந்தாலும் போனீங்கன்னா எல்லா சாரியும் இப்படி ஓப்பன் பண்ணி காட்டுவாங்களா அப்படின்னா ரொம்பவே கஷ்டம் தான். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே எல்லா சாரீஸையும் ஓப்பன் பண்ணி ஒரு பேட்டர்ன் எடுத்துகிட்டா எல்லா சாரியும் ஓப்பன் பண்ணி காட்டணும் அப்படின்னா அதை நம்ம சேனல் மூலியமாக தான் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ மறக்காமல் அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பேட்டர்ன் எடுத்தால் அது என்னென்ன கலர்ஸ் இருக்குது, என்னென்ன என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு டீப்பாக எல்லா கலெக்ஷன்ஸையும் நம்ம வந்து ஆழமாக பார்க்கலாம். ஸோ அடுத்த சாரீ க்ரீன் அண்டு ஒரு பிங்க் காம்பினேஷன். ஸோ இது செம்மையாக இருக்குங்க. பிங்க் முந்தான, பிங்க் ப்ளவுஸு. இது பாருங்கள், இதுதான் ப்ளவுஸு. சாரியில் வந்து அங்கங்கே ஃப்ளாரல் டிசைன் பிங்க்கில் கொடுத்துருக்கிறது ரொம்ப அழகாக மேட்சிங்காக இருக்குது. ஸோ இந்த சாரீ தான் எனக்கு இந்த வீடியோவில் ஃபேவரட். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ ஃபேவரட்டாக இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இதுவும் கிரே அண்டு இந்த காம்பினேஷன் நம்ம பார்த்தோம், பட் அது வேறு டிசைன், இது வேறு டிசைனுங்க. இது முந்தான, இதில் செக்ஸ்லாம் வருது பாருங்கள். அந்த சாரியில் செக்ஸ் இல்லாமல் இருந்துச்சு. இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்க ஒரு டிசைன். ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி பின்னி வெரைட்டிஸ் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இந்த மாதிரியான புது புது வெரைட்டிஸ், புது புது அப்டேட்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, take care, tata, bye, see you.